ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மார்ச் மாதத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது. ரொம்ப குரூஷியலாக, ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ரெண்டு அம்சங்கள். போன மாதம் பிப்ரவரி மாதம்லாம் நற்பலன்கள், சுப பலன்கள் ஏற்பட்டது, நல்லாவே இருந்திருக்கும், நல்ல மகிழ்ச்சியாக போயிருக்கும். ஆனால் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் அன்பு நேயர்களே, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு பகை வீட்டில் செவ்வாய் பகவான் சேருகிறார். அது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதோடு மட்டுமல்லது, ராகுவுக்கு 2 12 அந்த சனியும் செவ்வாயும் உட்கார்றாங்க. ஸோ சனி செவ்வாய் சேர்க்கை அவ்வளோ சிறப்பு இல்லை. அதோடு மட்டுமல்ல, பகை கிரகங்களான சனி சுக்கிரன், அங்கேயும் சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகிறது. அதே போல் பகை கிரகங்களான, நிலையான பகை கிரகங்களான சூரியன் ராகு அங்கே சேர்க்கை ஏற்படுகிறது. மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு சூரியனும் இணைகிறார். அப்போது இந்த பகை கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேருகின்ற பொழுது நிச்சயமாக எல்லா வகையிலும் மார்ச் மாதத்தில் நம்மளுடைய அன்பர்கள், அது இங்கே எந்த நிலையில் இருந்தாலும், ஒரு முக்கியமாக அரசியல் தலைவர்கள் எந்த பக்கம் போகிறது, எந்த பக்கம் முடிவெடுக்கிறது, எந்த பக்கம் நாம் சாஞ்சு பேசுகிறது, எந்த பக்கம் சப்போர்ட்டாக நாம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அல்லது அரசியல் கட்சிகளுக்குமே கூட ரொம்ப டஃப்பான ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த சனி செவ்வாய் ஒரு கலகத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இது அரசியலுக்கு மட்டும் நான் சொல்லலை, அது சினிமா துறையாகட்டும் அல்லது மீடியா துறையாகட்டும் அல்லது நார்மல் லைஃப் ஆகட்டும், எல்லாருக்குமே இது பொருந்தும். பொதுவாக இந்த உலக அளவில் நம்ம பாரத தேசம், நம்ம இந்தியா நம்ம எடுத்துப்போம். அப்போ இது ஒரு கலகத்திற்கான காலமாக, மாதமாக இது அமைந்துள்ளது. கிரக அமைப்புகள் ரொம்ப கடுமையான நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டு காம்பினேஷன்ஸ் அப்படி வச்சுக்கோங்க. அவர் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது.
இதுவரை நாம் சந்தித்திராத, இதுவரை நாம் பார்த்திராத கிரக அமைப்புகள் எல்லாம் இந்த மார்ச் மாதத்தில் ஒன்று சேருது. மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். குறிப்பாக ஃபேமிலி சப்ஜெக்டில் கணவன் மனைவி சப்ஜெக்ட், ஏன்னா வந்து சூரியன் அங்கே ராகு, சூரியன் ராகு, அதே போல் இங்கே செவ்வாய் சுக்கிரன் சனியோட போய் சேர்ந்துக்கிறாங்க. சுக்கிரனும் செவ்வாயும் ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் யார்கிட்ட போய் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க? சனியுடைய சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ ரொம்ப கணவன் மனைவி அல்லது குடும்பம் அல்லது சூரியன் சனின்னு வச்சுன்னா பிள்ளைகள், சூரியன் ராகு அரசியல் தலைவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்தில் நல்ல உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, அரசாங்கத்தில் நல்ல பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, அல்லது கவர்மெண்ட் ரிலேட்டடாக அவங்களுக்கு ஏதானும் டெண்டர் ஒர்க் எடுத்து செய்யக்கூடியவங்க, சப்போர்ட்டிவான பேக் ஒர்க், அந்த பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணி தரக்கூடியவங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அங்கே பாருங்கள், சூரியன் ராகு இணைவு, அரசியல் கழகம் உண்டு, குடும்ப கழகம் உண்டு. அதே போல் தேவையில்லாத சிறைவாசங்கள், தேவையில்லை அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கு தேவையில்லாத சிறைவாசம் இதுவரையிலும் அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு அரெஸ்ட் வரல, ஒரு என்கொயரி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழ்நிலைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் அங்கே ஏற்படுகிறது. அப்போ செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் சனி செவ்வாய் சேர்க்கை சேர்ந்தாலே எப்பேற்பட்ட வற்றாத ஜீவ நதிகள் கூட வற்றி போகும்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம ஜோதிட ஸ்லோகத்தில். செவ்வாயும் சனியும் கன்னியிலே சேர்வாரேயானால் கடலும் வற்றி போகும். கன்னி செவ்வாய் கடலும் வற்றி போகும். அப்போ என்ன ஆகுங்க, நம்மளோட ட்ரை பிளேஸ், அதாவது உங்களுடைய சேமிப்புகள் கரையக்கூடிய காலமும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹிண்ட்ஸு, நிறைய பாயிண்ட்ஸை நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். அப்போ இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலே கிரக அமைப்புகள் மேஷத்தில் குரு, மேஷத்திலே குரு பகவான், அதோடு விட்டோம்னாக்க நேர கன்னியிலே கேது, கும்பத்திலே சுக்கிரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான், மீன ராசியிலே ராகு சூரியன் புதன். இந்த நாலே நாலு இடங்களில் மட்டும்தான் கிரகங்கள் அமைந்திருக்கு. இதில் 2 வீடுகளில் 3 கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. இதுவும் நம்ம ஒரு குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம். காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய 2 பாவங்களிலும் 3 கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. அந்த மூன்றுமே பகை கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது.
இதுவரையிலும் நேற்று அடிச்சுக்கிட்ட பகை, அந்த பகையாளிகள் பங்காளிகள் கூட இன்றைக்கி ஒன்று சேருவதற்கு சூழ்ச்சிகளுக்காக, நல்ல விதமாக தர்மத்துக்காக இல்லை, சூழ்ச்சிகளுக்காக ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஸோ வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் எப்படி செய்யப்போகுது, முக்கியமாக நம்ம என்ன ஆஸ்பெக்ட்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்கலாம். வாருங்கள்.
அப்போது மகர ராசி நேயர்களே, இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப குரூஷியலான ஒரு மந்த்தாக அமைய போது நம்ம பார்த்தோம்னா, மெயினாக உங்கள் ராசிநாதன் சனி பகவான் பகை கிரகங்களோடு இணைகிறார். பொதுவாக நற்குணங்கள் பெரியவங்க சொல்லுவாங்க, பசங்க யாருன்னு பார்க்குறத விட பசங்களுடைய நண்பர்கள் யாருன்னு தெரிஞ்சால் நம்ம பையனை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்வாங்க. அவன் என்ன பண்ணுறான், என்ன வேலை செய்கிறான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அப்போது நண்பர்கள் அமைவது, சேர்க்கை அமைவது ரொம்ப முக்கியம். அதே போல் மகர ராசி என்பவர்களே, உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறார். ஏழரை சனியில் கடைசி பாதத்தில் இருக்கிறீங்க. மேக்சிமம் கஷ்டங்களை எல்லாம் தாண்டி கடந்து வந்து விட்டீர்கள். எத்தனையோ மகர ராசி என்பர்கள் பலவிதமான கஷ்டங்கள்னு சொன்னால் ஏதோ சாதாரணமானதில்லை, பலவிதமான கஷ்டங்களை எல்லாம் நம்மளுடைய மகர ராசி என்பர்கள் கடந்து வந்துட்டாங்க. இன்னும் நிறைய மகர ராசி என்பர்கள் நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ பெரிய பெரிய செல்வந்தர்கள், நல்ல உச்சத்தில் இருந்த தொழிலதிபர்கள்லாம் கூட சூழ்நிலைகள் மாறி, கால சூழ்நிலைகள், செய்வினைகள், என்னென்னமோ காரணங்கள். ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் ஜாதகம்தான். அப்போ உயர்ந்த நிலையில் இருந்த மகர ராசி அன்பர்கள் கூட கடுமையான சூழ்நிலைக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு சில மகர ராசி அன்பர்கள் அந்த கஷ்டங்களை விட்டு விலகி நல்ல முறையில் படிப்படியாக இப்போ கொஞ்சம் உயர்ந்து வர்றது சந்தோஷத்தை தரக்கூடியதாக, ஒரு நிம்மதியை தரக்கூடியதாக அமைகிறது. அப்போ இந்த மார்ச் மாதம் பார்ப்போமேயானால் மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு சனி பகவான் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் இருக்கார். அங்கே என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேரோட இணைகிறார். யார் யாருன்னா, ஒன்று செவ்வாய், இன்னொன்று சுக்கிரன். இந்த ரெண்டு பேருமே அவருக்கு ஆகாதவங்க, இரண்டு பேருமே அவர்களுக்கு பிடிக்காதவர்கள், பகைவர்களாக அமைந்து விடுகிறார்கள். சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் ஒரு விதமான யுத்தம். என்ன மாதிரி யுத்தம்னாக்கா, கடுமையாக உழைப்பீங்க, உங்களுக்கு நல்ல பேரே கிடைக்காது. அதான் விஷயம். அடிமையாக இருக்க வேண்டும். யாராவது ஒருத்தருக்கு அடிமையாக இருக்கிறது சிறப்பு. அப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தாலே அவங்க சுய தொழில் செய்வதை விட இன்னொருத்தருக்கு கீழே கட்டுப்பட்டு வாழ்வது தான் அவங்களுக்கு நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும். கட்டுப்பட்ட வாழ்க்கை அப்படி கூட நம்ம சொல்லலாம்.
அங்கே கூட சுக்கிரனும் சேர்கின்ற பொழுது எப்பேற்பட்ட செல்வ செழிப்புகள் இருந்தாலும் நிச்சயமாக கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். இன்னொரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசி என்பர்களே, ராசிக்கு 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு 8 கூடையவன் 3லே ராகுவோடு இணைகிறார், 9ல் கேது. அப்போ மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் மெயினாக சப்போர்ட் பண்ணுவாங்களோ, பூர்வ புண்ணியாதிபதி ஆகட்டும் அல்லது 9ஆம் அதிபதி ஆகட்டும், இவங்களோட சப்போர்ட்லாம் இந்த மாதம் கொஞ்சம் ட்ரபுளான விஷயமாக அமைகிறது. அப்போ என்ன செய்யணும்? அங்கே சூரியன் ராகு தொடர்பு ஏற்படுகின்ற காரணத்தினாலே மகர ராசி என்பர்களே, குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அல்லது அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மெயினாக சொல்லணும்னாக்கா அரசியல் தலைவர்கள், அரசியலில் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, அரசாங்கத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப் பண்ணக்கூடியவங்க, அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அதில் நல்லா ஒரு ஹையர் பொசிஷன், நல்லா ஒரு எஸ்டிஓ அல்லது ஏஇ, அது secretary, chief secretary, director, chairman, இதெல்லாம் நிறைய உயர்ந்த பொறுப்புகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், அந்த மாதிரி உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய வேலையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள், நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் நிச்சயமாக உங்களை பற்றின தவறான தகவல்களை தெரிவிக்கிற வாய்ப்புகள் உண்டு. அவங்க தான் உங்களுக்கு எதிரி. அப்படி பார்க்கின்ற பொழுது வேலை செய்கிற இடத்துல வேலையில் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஜாபில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலை வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல தான் மகர ராசி அன்பர்களே, தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் தொழிலுமே கூட ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உங்களுடைய தொழில்காரகன் மகர ராசிக்கு 10ஆம் அதிபதி யார்? சுக்கிரன். 10ஆம் அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் ரெண்டாவது வீட்டில் உட்காந்துருக்கிறார். ஆனால் சனியோடு சேர்ந்திருக்கிறார், செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார். அந்த 7.5 சனி இல்லைன்னா நம்ம அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது. இதே 10 கூடியவன் 2ல் இருக்கிற தொழில் சிறப்பாக இருக்கும், தனம் அதிகமாக இருக்கும், வருமானம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போவும் 10ஆம் அதிபதி இந்த கர்மஸ்தான அதிபதி அல்லது தொழில் ஸ்தான அதிபதி ரெண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறதால நிச்சயமாக தனவரவு பணவரவு இருக்கும், பணங்காசுகள் வந்து சேரும், பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும், பணங்காசு வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இது நீங்கள் தாராளமாக அழுத்தமாக சொல்லலாம். கஷ்டங்கள் இருக்கும், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே தவிர மகர ராசி அன்பர்களே உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் அதை ஏதோ தப்பாக நினச்சிக்க போகிறீங்க.
வருமானம் அதிகரிக்கும், வருமானம் இருக்கும், நிம்மதி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அங்கே பிரச்சனை இருக்கும். அதனால் அந்த இடத்துல கவனமாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். புரியுதா? வருமானம் இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும், தொழிலெலாம் நல்லா முன்னேற்றம் இருக்கும், நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்லபடியாக போயிடும். ஆனால் பீஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவங்க வேலையாட்களிடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்துக்கணும். அதே போல் பணங்காசு குடுக்கல் வாங்கல்லையும் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லது ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறீங்க, ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அந்த ஒரு கடைக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, ஒரு கடையில் வந்து முதலீடு பண்ணுறீங்க, அந்த இடத்திலும் நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் மகர ராசி அன்பர்களே. அல்லது ஒரு பெரிய பில்டிங் இருக்குது, வாடகைக்கு விடணும், வாடகைக்கு விட்டுருக்கீங்க, அங்கே ஏதாவது ட்ரபிள் வராமல் பார்த்துக்கணும். அல்லது வாடகைக்கு விட்டுறீங்க, இருக்கிறவன் பிரச்சனை பண்ணுறான், அது அந்த பிரச்சனையெல்லாம் வழக்கு வம்பாக மாறிடுச்சு, ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுலேருந்து வெளியே வருவதற்கான காலம். அப்போ கலகம் பிறந்தால் வெளிப்பிறக்கும் என்பதைப் போல மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு மிகப்பெரிய ஒரு கலகம் ஏற்பட்டு ஒரு பெரிய யுத்தம் ஏற்பட்டு உங்களுக்கு நன்மை நடக்கப் போகுது. புரியுதுங்களா? உங்களுக்கு ஃபேவரபுளாக நன்மை நடக்கப் போகுது, கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்கள். ஏன்னா இது இவ்வளோ நமக்கு பிரச்சனை நடந்திருக்கு, இன்னும் நமக்கு ஒரு பிரச்சனையா? அந்த பிரச்சனை தான் உங்களுக்கு கடைசி பிரச்சனையாக இருக்கும், நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கும். அப்போ அதுதான் பெரியவங்க முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு கலகம் பிறந்தாதான் எதுக்கும் ஒரு வழி தீர்வு கிடைக்கும். அப்போ குற்றம்னு ஒன்று இருந்தால், தோஷம்னு ஒன்று இருந்தால் நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது. அதே போல தான் அந்த தோஷ நிவர்த்திக்கான காலமாக இந்த மாதம் அமைகிறது மகர ராசி அன்பர்களே. அப்போ உங்கள் தொழில் செய்கிற இடத்துல அல்லது உங்கள் கம்பெனியில் உங்கள் ஃபேக்ட்ரியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம், சரி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அவையெல்லாம் இந்த மாதம் கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதோடு மட்டுமல்ல, குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், எனக்கு ஒன்றுமே நடக்கலையே சாமி, எனக்கு எதுவுமே நடக்கலையே, எனக்கு எதுவுமே மூவ் ஆகவே இல்லையே, நான் என்ன பண்ணுறது? அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய மகர ராசி அரசியல் நண்பர்களே, நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகத்தான் அமையப்போகுது. குறிப்பாக அரசியல் தலைவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாகவே இருக்கும். மக்களிடத்தில், சொசைட்டியில், சோசியல் மீடியாவில் எல்லா இடங்களிலுமே அரசியல் தலைவர்கள் எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல தான் கவர்மெண்ட்டும் அரசாங்கமும் அரசு அதிகாரிகளுமே கூட, நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன். அதே போல் தனியார் வேலை செய்யக்கூடியவர்கள், தனியாரில் உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கூட மிகவும் வேலையில் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டிய இடமாற்றம் வர்றது, வேலை மாற்றம் வருவது, அல்லது வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்கிறது. இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இதெல்லாம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குடும்பத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே ரொம்ப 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 முக்கியம். ஃபேமிலியில் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது ரொம்ப முக்கியமானதாக அமையும். குறிப்பாக கணவன் மனைவி அல்லது பெற்றோர்கள், மாமனார் மாமியார் நாத்தனார், அந்த மாதிரி கொஞ்சம் இந்த ஒரு மாதத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து சித்திரை பிறக்கிறவர்களும் இந்த ராகு சூரியன் அல்லது அந்த சனி செவ்வாய் சேர்க்க, சனி சுக்கிரன் சேர்க்க, இதெல்லாம் கொஞ்சம் சித்திரை மாதம் வரலும் ஒரு 45 நாள் போயிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம் சித்திரை பிறந்துருச்சுனாக்கா. அதனால் குடும்ப பெண்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். பொறுமையை கையாளணும். அதிகமாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருப்பது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்காருக்காக வாழ்ந்துட்டு போங்களேன். என்ன இப்போது என்ன கெட்டு போயிட போகுது? வீட்டுக்காரர் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் தான் சொல்ல சரிங்க பண்ணுறோம், முடிஞ்சு போச்சு. இல்லை இல்லை அது அப்படி இல்லை, இல்லை இல்லை இது இப்படி நம்ம போய் நிற்கும் போது தான் பிரச்சனை அங்கே ஏற்படுது. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆகையினால விட்டு கொடுத்து செல்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் ஏற்கனவே ஃபேமிலி சப்ஜெக்டில் ஏதேனும் பிரச்சனை இருக்குது, ஒரு வம்பு வழக்கு போகுது, கோர்ட்டு கேஸ் இருக்குது, அந்த மாதிரி டிவோர்ஸ் கேஸ் எல்லாம் நிறைய போயிட்டுருக்குனாக்கா நிச்சயமாக அது கூட ஒரு நல்ல தீர்வு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அங்கேயும் ஒரு கலகம் ஏற்பட்டு ஒரு நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. அதே போல் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். மனசில் தேவையில்லாத பயங்கள் இருக்குமேயானால், மனசில் தேவையில்லாத பயம், ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், இல்லை அவர் ஆக்சிடென்ட் விபத்தில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது எதனா ஒரு ஆப்ரேஷன்ஸ் செஞ்சுருக்கலாம். அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் நம்ம மனசு வந்து ஃபீல் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு ஃபியர்னஸாக இருக்கும். அந்த மாதிரி செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம், வைப்பு தோஷங்களாக இருக்கலாம், குடும்ப வளர்ச்சி தடைபடலாம், அது பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால், வசியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதுவும் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ மகர ராசி என்பர்களே, உங்களுடைய சுச்சுவேஷன்ஸ் என்னன்னு தெரியும், நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அது வந்து கிளியர் ஆகணும். நீங்கள் எல்லாம் ஓகே தான் சாமி, கரெக்டாக சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது மேட்ச் ஆகுது, பட் எனக்கு அந்த மாதிரி ட்ரபுள் இருக்குது, நான் இதை எப்படி கிளியர் பண்ணுறது, இதுலேருந்து நான் எப்படி வெளியே வருவது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக அதுக்கு உங்களுடைய பர்த் சார்ட், பிறப்பு ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இதுக்கான தோஷ நிவர்த்தி எங்கே இருக்குது, என்ன செய்யணும், அதுக்கு தகுந்த பரிகாரங்களை செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.